Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
நான் சொல்வதை கேட்பதற்கு மோடி என்ன என் அத்தை மகனா என்று பாகிஸ்தான் எம்பி ஷர் அப்சல் கான் மர்வட் கோபத்துடன் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், பாகிஸ்தான் எம்பி எதனால் இப்படி ஆவேசமாக பேசியுள்ளார்? அதற்கு அவர் அளித்த பதில் என்ன?
இந்திய பிரதமர் மோடி பின்வாங்குவாரா என்று பாகிஸ்தான் எம்பியிடம் கேள்வி கேட்ட பொழுது இவ்வாறு அவர் பதிலளிக்கிறார். எழிலரசி, பொதுவாக இப்பொழுது இரண்டு நாட்டு எல்லைகளிலும் பதற்றம் அதிகரித்து வருகிறது. ஜம்மு காஷ்மீருடைய அனந்தநாக் மாவட்டம் பகல்காமில் இருக்கிற சுற்றுலா தலத்தில் கடந்த மாதம் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளையமைப்பான த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் தொடர்ந்து நிலவி வருகிறது. இந்திய அரசு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியது மிக முக்கியமான பின்னடைவாக பாகிஸ்தானுக்கு பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் தனது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்தும் வரை இந்த இடைநிறுத்தம் தொடரும் என்றும் இந்திய அரசு அறிவித்திருக்கிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறி நதியில் இந்தியா ஏதாவது ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்கினால் அதனை தாக்குவோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் எச்சரித்துள்ளார். சிந்து நதியில் புதிதாக எந்த ஒரு கட்டமைப்பையும் கட்டுவது இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பாக பார்க்கப்படும் என்றும், அவர்கள் சிந்து நதியில் ஏதாவது கட்டமைப்பை கட்ட முயன்றால் அதனை நாங்கள் கட்டாயம் தாக்குவோம். ஆக்கிரமிப்பு என்பது பீரங்கியாலோ துப்பாக்கியாலோ சுடுவது மட்டுமில்லை, அதற்கு பல முகங்கள் இருக்கின்றன. தண்ணீரை தடுத்து நிறுத்துவதோ திசை திருப்பிடுவதோ அதில் ஒன்றுதான். இது தாகம் பட்டினி மரணங்களுக்கு வழிவகுக்கும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தை தொடர்ந்து எடுத்து செல்வோம் என்றும், இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறுவது இந்தியாவிற்கு எளிது அல்ல என்றும், சம்பந்தப்பட்டவர்களை பாகிஸ்தான் அணுகும் என்றும் கவாஜா முகமது ஆசிப் தெரிவித்திருக்கிறார். இந்தியா தொடர்ந்து தூண்டிவிடும் வேலையை செய்கிறது என்று குற்றம் சாட்டிய அவர், பாகிஸ்தான் பழிவாங்கும் நடவடிக்கையை மட்டுமே எடுக்கும் என்று மிரட்டல் விடுத்தார். இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் விதமாக பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசுவது இது முதல் முறை அல்ல. இந்தியாவினுடைய நடவடிக்கைகள் இரண்டு அணு ஆயுத அண்டை நாடுகளுக்கு இடையே முழு போருக்கு வழிவகுக்கும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து இதுபோன்று பாகிஸ்தானுடைய முன்னாள் அமைச்சர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சர், தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஆகியோர் ஒரு மிரட்டல் பேச்சையும் கோப ஆவேசத்தையும் தெரிவித்து வருகின்றனர். ராணுவ ஊடுருவல் நிகழும், அது தவிர்க்க முடியாது ஒன்று என்பதால் நாங்கள் எங்கள் படைகளை பலப்படுத்தியுள்ளோம். தற்போதைய சூழலில் எத்தகைய யுக்திகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமோ அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் தெரிவித்துள்ளார். அணு ஆயுத விஷயத்தில் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும் என்றும், எங்கள் இருப்புக்கு நேரடி அச்சுறுத்தல் இருந்தால் மட்டுமே அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த வாரத்தின் தொடக்கத்திலேயே கஜாபா ஆசிப்பினுடைய எக்ஸ் கணக்கை இந்திய அரசு தடை செய்தது. பாகிஸ்தானுடைய லக்கி மார்வட் தொகுதியைச் சேர்ந்த பாகிஸ்தானுடைய தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியினுடைய எம்பி ஷர் அப்சல் கான் மர்வட் இந்த சூழ்நிலையில் தான் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்தியாவுடனான போர் பதற்றம் குறித்து செய்தியாளர்கள் அப்போது கேள்வி எழுப்பினர். இந்தியாவுடன் போர் ஏற்பட்டால் துப்பாக்கியுடன் எல்லைக்கு செல்வீர்களா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு மர்வட் பதிலளித்தார். இந்தியாவுடன் போர் ஏற்பட்டால் நான் பாகிஸ்தான் சென்று விடுவேன் என்று தெரிவித்தார். பதற்றத்தை தணிப்பதற்காக தற்போதைய சூழ்நிலையிலிருந்து இந்திய பிரதமர் மோடி பின்வாங்குவாரா என்று பாகிஸ்தான் எம்பி மர்வட்டிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த மர்வட், நான் சொல்வதை கேட்டுக்கொண்டு பின்வாங்குவதற்கு மோடி என்ன என் அத்தை மகனா என்று ஆவேசமாகவும் கோபமாகவும் பதிலளித்தார். பொதுவாகவே இப்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சர், தகவல் தொடர்புத்துறை அமைச்சர், எம்பி என்று இந்தியாவினுடைய பதற்ற நிலையை கருத்தில் கொண்டும் பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கும் என்றும் மிரட்டல் விடுத்து வருகின்ற நிலையில் தற்போது இந்தியாவுடன் போர் ஏற்பட்டால் துப்பாக்கியுடன் எல்லைக்கு செல்வீர்களா என்று கேட்டதற்கு நான் பாகிஸ்தான் சென்று விடுவேன் என்று பதிலளித்தவர், அதற்கு பிறகு போர் பதற்றத்தை தணிக்க பிரதமர் மோடி பின்வாங்குவாரா என்று கேட்டபோது அதற்கு நான் சொல்வதை கேட்டுக்கொண்டு பின்வாங்குவதற்கு மோடி என்ன என் அத்தை மகனா என்று கேட்டிருக்கிறார். ஒரு பொறுப்பான சமூக கருத்துள்ள கருத்துக்களை சொல்லாமல் இப்பொழுது இப்படி ஆவேசத்தோடும் கோபத்தோடும் ஒரு எம்பி பதிலளிக்கலாமா என்றும் ஒரு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இன்னொரு பக்கம் தகவல் தொடர்புத்துறை அமைச்சரில் ஆரம்பித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் எல்லோரும் ஒரு மிரட்டலை அச்சுறுத்தலை விடுத்து வரும் நிலையில் இவரும் ஒரு கவனக்குறைவாக பொறுப்பற்ற முறையில் பதில் சொல்லியிருக்கிறாரே என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆக அவரது பேச்சும் இப்போது சர்ச்சையாகி வருகிறது. இதிலிருந்து.